உங்களுக்கு தெரியுமா பிரதமர் மோடி பயன்படுத்தும் விமானம் எவ்வளவு பாதுகாப்பு மற்றும் வசதி வாய்ந்தது என்று? இதனை சாதாரண பைலட்கள் இயக்குவார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. பிரதமர் மோடி பயன்படுத்தும் விமானம் போயிங் நிறுவனத்தின் B777 ஆகும். இந்த விமானம் உலகத்தில் வெறும் 2 தான் உள்ளது. அந்த இரண்டும் இந்தியாவில் தான் உள்ளது. இந்த விமானத்தில் 2 இன்ஜின்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் இது மற்ற விமானங்களை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மற்றும் இதில் பாதுகாப்பிற்காக மிசைல் அப்ரோச் வார்னிங் சிஸ்டம் இருக்கிறது. இந்த விமானத்தை யாராவது ஏவுகணைகளை கொண்டு தாக்க நினைத்தால் அதனை கண்டறியும் திறன் வாய்ந்தது மற்றும் இது அதனை திசை திருப்பிவிடும் மற்றும் எந்தவித ரேடார் ஏவுகணைகளையும் திசை திருப்பும் தன்மை கொண்டது. இதனாலேயே இது அமெரிக்க அதிபர் பயன்படுத்தும் ஏர் இந்தியா 1 விமானத்தை காட்டிலும் மிகவும் சக்தி வாய்ந்தது. இது ஏர் இந்தியா 1 விமானத்தை காட்டிலும் 10,000 அடி அதிகம உயரத்தில் பறக்கும் தன்மை கொண்டது. மணிக்கு 900 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். இந்த விமானத்தின் இந்திய மதிப்பு 8,400 கோடி ஆகும். இதனை சாதாரண பைலட்கள் ஓட்டுவதில்லை. இந்த விமானத்தை ஓட்டுவது நமது இந்திய விமானப்படை பைலட்கள் ஆகும். இதனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனைப் போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.